அனைவருக்கும் வணக்கம். தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய தலைமை கழகத்திற்கு அனைத்து ஊடக பிரிவை சேர்ந்த சகோதர சகோதரிகளுக்கு அழைப்பு விடுத்தோம். அதை ஏற்று வந்திருக்கும் அனைவருக்கும் கேப்டன் சார்பாக, தலைமை கழகம் சார்பாக எங்களுடைய வணக்கங்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். நடந்து முடிந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம் ஒன்றாக இணைந்து கூட்டணி அமைத்து ஒரு கோடி வாக்குகளுக்கு மேல் பெற்று ஒரு சரித்திரத்தை படைத்திருக்கிறோம். இந்த கூட்டணியின் வெற்றிக்காக எங்களுக்கு உறுதுணையாக இருந்த அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கும், முன்னாள் அமைச்சர்களுக்கும், சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும், அதே போல தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் அனைத்து மாவட்ட கழக செயலாளர்களுக்கும், எல்லா நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும், கடைசி வரைக்கும் இந்த போரில் கொஞ்சம் கூட சோர்வடையாமல் வெற்றி வீரர்களாக களத்தில் இறங்கி போராடிய எங்களது ஐந்து வேட்பாளர்களுக்கும், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த முப்பத்தி ஐந்து வேட்பாளர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கேப்டனுடைய ஆசீர்வாதத்துடன் இந்த கூட்டணி ஒரு நல்ல புரிதலோடு மக்களிடம் அமோகமான ஒரு வரவேற்பை பெற்றது. ஊடக மக்களாகிய உங்கள் அனைவருக்குமே நான் தெரியும். இன்னைக்கு நீங்க ஒவ்வொருத்தரா வந்து என்கிட்ட வந்து பேட்டி கேட்க வந்தீங்க. அதனால தான் உங்க அனைவரையுமே ஒரே நேரத்திலே அழைத்து தலைமை கழகத்தினுடைய அந்த அறிவிப்பை உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்றது தான் இன்னைக்கு உங்க அத்தனை பேரையுமே நம்ம அழைச்சிருக்கிறோம். இன்றைக்கு இங்க நான்கு வேட்பாளர்கள் இருக்கிறாங்க. கடலூர் வேட்பாளர் சிவக்கொழுந்து அவர்கள் வந்துகிட்டு இருக்காரு. இன்னும் ஒரு கொஞ்சம் கொஞ்ச நேரத்துல அவரும் இங்க வந்து சேர்ந்துருவாங்க. இன்றைக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக போட்டியிட்ட வேட்பாளர்கள் சிறப்பாக பணியாற்றி நல்ல ஒரு வாக்குகளை பெற்றிருக்காங்க. சென்னையில் பார்த்தசாரதிக்கு மட்டும்தான் குறைந்த வாக்குகள். ஆனால் திருவள்ளூர்ல நல்லதம்பி, அதே போல தஞ்சாவூர்ல சிவனேசன், கடலூர்ல சிவகொழுந்து, விருதுநகரில் விஜய பிரபாகர் கடைசி வரைக்கும் களத்தில் ஒரு வெற்றி வீரராக தன்னுடைய அத்தனை முயற்சிகளையும் எடுத்து கடைசி நிமிஷத்துல அவர் வந்து தோல்வி அடைந்தார் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. உறுதியாக உங்ககிட்ட நான் சொல்றேன், விஜய பிரபாகர் தோல்வி அடையவில்லை, தோற்கடிக்கப்பட்டுள்ளார். வீழ்ச்சி அடையவில்லை, வீழ்த்தப்பட்டிருக்கிறார். இதுதான் உண்மை. இது அத்தனை மக்களுக்கும், அத்தனை ஊடகத்தை சேர்ந்தவர்களுக்கும், தமிழகத்தில் இருக்கும் அத்தனை மக்களுக்கும் இது தெரியும். இன்றைக்கு Vijaya Prabhakaran அவர்கள் முதல் முறையாக தேர்தல் களத்திலே இந்த சிறு வயதிலேயே இன்னைக்கு கேப்டன் இல்லாத அந்த கவலையை நாங்கள் இன்னும் மறக்கவே இல்லை. அந்த மிகப்பெரிய சோகத்திலிருந்து இன்னும் நாங்கள் மீளவே இல்லை. நான் இந்த தேர்தலில் வேணாமா, இன்னும் எனக்கு அப்பா ஞாபகமாக தான் இருக்குது, என்னால் இன்னும் அந்த சோகத்திலிருந்து நான் வெளியே வரலன்னு தான் விஜய பிரபாகர் எவ்வளவோ சொன்னார், எல்லா நிர்வாகிகள்கிட்டையும் சொன்னார். ஆனால் எங்களுடைய மாவட்ட கழக செயலாளர், நிர்வாகிகள், தலைமை கழகம் எல்லாம் விஜய பிரபாகர்கிட்ட இல்லை, நீ இந்த முறை போட்டியிடணும், அப்பா இல்லாத போது நீ போட்டியிடணும் விருதுநகர்லன்னு சொன்னதுனால அந்த அன்பு கட்டளை ஏற்று தான் அவர் போட்டியிட்டார். ஆனாலும் கடைசி வரைக்கும் எதுலேயுமே வந்து தன்னுடைய முயற்சியை யாருமே கைவிடலை. நான் ஏன் வீழ்த்தப்பட்டிருக்கிறார் அப்படின்றதுக்கான ஒரு சிறு விளக்கத்தை இந்த நேரத்தில் சொல்கிறேன். அதே நேரத்தில் எங்கள் அஞ்சு வேட்பாளர், அதாவது வெற்றி பெற செய்த திருவள்ளூர் தொகுதி மக்களுக்கும், தஞ்சாவூர் தொகுதி மக்களுக்கும், கடலூர் தொகுதி மக்களுக்கும், மத்திய சென்னை தொகுதி மக்களுக்கும், விருதுநகர் தொகுதி மக்களுக்கும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக எங்களுடைய நன்றிகளை இந்த நேரத்தில் நான் உரித்தாக்குகிறேன். மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு என்பதை நாங்கள் ஏற்றுக்கிறோம். எத்தனையோ தேர்தலை நாங்கள் சந்திச்சிருக்கோம், இது ஒன்றும் நமக்கு புதுசு இல்லை. இனியும் இந்த கூட்டணியோட தேசிய முற்போக்கு திராவிட கழகம் நிச்சயமாக இனி வருங்காலங்களில் வீறு நடை போடும் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு உறுதியாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.